கண்டஸ்ட் பண்ணாத இடத்துல கமல்ஹாசனுக்கு வாக்குன்னு கருத்து கணிப்பில் கொடுத்தவங்க தான் இவங்க. பல்லில்லாத புலி, அவ்வளவுதான். அதிமுக கட்சி வந்து மீண்டும் ரீஅலைன்மெண்ட் ஆகலாம். அது வந்து அக்செப்டபிள் லீடர்ஸ் தலைமையில் தான் அது ரீஅலைன்மெண்ட் ஆகணும். தோல்விசாமி, தொடர் தோல்விசாமி எடப்பாடி பழனிசாமியை வச்சு ஸ்டாலினை எந்த காலமும் தோற்கடிக்க முடியாது. தன்னை பாராளுமன்ற தேர்தலில் தனக்கிட்ட நியாயமாக நடக்காத எடப்பாடி பழனிசாமியை சட்டமன்ற தேர்தலில் வீக்கன் பண்ணக்கூடிய வியூகத்தை தான் மோடி எடுப்பார். பலாப்பழ ops சேர்த்துடக்கூடாதுன்னு பல ஓபிஎஸ்கள் வந்திருக்கிறாங்க.
களம் எப்படி இருக்கு?
அது அரசியலில் இயல்பு தான். எதிரியை பலகீனப்படுத்துறதுக்கு எல்லா வியூகத்தையும் பண்ணத்தான் செய்வாங்க.
இரவு பத்து மணிக்கு மேலேயுமே அவர் வந்து பிரச்சாரங்களில் ஈடுபடுறார் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. இது தேர்தல் விதிமுறையை மீறிட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் இருக்கு.
அது தேர்தல் ஆணையத்தில் உள்ள அந்த அதிகாரிகள் அதை தடுத்திருக்கணும். ஏன் இந்திரா காந்தி தலைமையில் உள்ள காங்கிரஸுக்கு பலன் பலம் நாற்ப நாற்பத்தி மூணு சதவீதம், சோனியா காந்தி தலைமையில் உள்ள காங்கிரஸுக்கு பலம் இருபதுக்கும் கீழே. இந்திரா காந்திக்கு காங்கிரஸும் சோனியா காந்தி காங்கிரஸும் ஒன்றா, ஜெயலலிதாவுக்கு அண்ணா திமுகவும் எடப்பாடிக்கு அண்ணா திமுகவும் ஒன்றா.
பாஜகவும் காங்கிரஸும் எதற்கு அப்படின்னு வந்து seeman ஒரு பெரிய கேள்வியை முன்வைக்கிறார் சார்.
காவிரி, கச்சத்தீவு, முல்லை பெரியாறு இதிலெல்லாம் எம்ஜிஆர் கோட்டை விட்டுட்டாரு, மலையாளின்னு விட்டு கொடுத்துட்டாரு முல்லை பெரியார்னு சொல்கிறாரு.
S three studios நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நம் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், பரபரப்பான தேர்தல் களங்களை தொடர்ந்து விவாதித்து கொண்டே வந்துட்டு இருக்கோம். இப்போ நிறைய தேர்தல் கணிப்புகளும் வெளியே வந்திருக்கு. தேர்தல் கணிப்புகளை எப்படி பார்க்குறீங்க சார்? எப்படி பார்க்கலாம்?
ஒரு கணிப்பு ஒரு பிரபல தொலைக்காட்சியில் கழிந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு அரசியல் கட்சிக்கு முப்பத்தைந்து சதவீத வாக்கு வரும்னு கொடுத்துருந்தாங்க. அதே கணிப்பில் ரிசல்ட்டில் பதினெட்டு சதவீத வாக்கு தான் வந்தது. திருவள்ளூரில் கடும் போட்டின்னு கொடுத்துருந்தாங்க. திருவள்ளூரில் அறுபது சதவீத வாக்கு எடுத்து ஜெயக்குமார் காங்கிரஸ் கை சின்னம் வெற்றி பெற்றார். தம்பித்துறையோட கரூரில் அவங்க கொடுத்தது ஒன்று, அங்கே வெற்றி பெற்றது அறுபத்தி மூணு சதவீத வாக்கு பெற்று ஜோதிமணி வெற்றி பெற்றாங்க. பாராளுமன்ற தேர்தல்னா ராகுல் காந்தியை மையமாக வச்சு இந்திரா காந்தி குடும்பத்தை மையமாக வச்சு ஒரு வேவ் இருக்கும். இதை மறைச்சிக்கிட்டு நீங்கள் கருத்து கணிப்பு கொடுக்கறதுல என்ன ஆயிரப்போகுது உங்கள் கருத்து கணிப்புகள்லாம்? ஸோ பத்தொம்போதுலேயே நீங்கள் தப்பு பண்ணவங்களுக்கு அந்த வாய்ப்பை திரும்ப நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிறுவனம் வந்து என்னத்தை சொல்ல அந்த நிறுவனத்தை? ஸோ அந்த கருத்து கணிப்புகள்லாம் கருத்து திணிப்புகளாக தான் இருக்குது. உங்களோட கடந்த காலத்தை பார்த்தீங்கன்னா ட்ராக் ரெக்கார்டெல்லாம் தப்பு தப்பாக இருக்குது. கண்டஸ்ட் பண்ணாத இடத்துல கமல்ஹாசனுக்கு வாக்குன்னு கருத்து கணிப்பில் கொடுத்தவங்க தான் இவங்க. ஸோ இவங்களோட கருத்து கணிப்புக்கு கிரெடிபிலிட்டி இல்லை. இனிமேலும் இவங்களை தூக்கிக்கிட்டு சுமப்பாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியலை. நம்மளை பொறுத்தவரை நம்ம கணிக்கிறோம். நம்ம கணிப்பு பத்துக்கு எட்டு சரியாக வரணுங்கிறதுல கணிக்கிறோம். கடந்த கால அரசியல் ட்ரெண்டு, தலைவர்கள் எப்படி அணுவாங்க, மக்கள் எப்படி அணுவாங்க, கூட்டணி பலம், அதிகார பலம், ராகுல் இந்திரா காந்தி குடும்பத்துக்குள்ள இந்த ஆதரவு வளையம் நமக்கு பிடிக்கல. இந்திரா காந்தி குடும்பத்தை modi உண்டு இல்லைன்னு நார்த்தில் பண்ணிட்டார். மூணாவது முறையும் அவர் நெஹ்ரு சாதனையை தாண்டி பிரதமராக வருவார். பட் இந்த மண் பெரியார் மண்ணும் கூட இந்த மண்ணில் இந்திரா காந்தி குடும்பம் பலமாக தான் இருக்குது. ஸோ நாம் இப்படி கடந்த கால அரசியல் நக நகர்வுகள், இன்னைக்குள்ள சூழ்நிலை, மக்கள் உணர்வை மதித்து நம்ம கருத்தை சொல்கிறோம். கிரே ஏரியானா கிரே ஏரியா, இது என்ன முடிவு வருதுன்னு நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்கிறோம். அவங்க பிஸ்னஸாக டிவியில் பார்க்குறதுக்கும் பத்திரிகையில் படிக்கிறதுக்கும் அவங்க விருப்பத்துக்கு கணிப்புன்னு ஒன்றை போட்டு எழுதிடுறாங்க. இதுதான் கருத்து கணிப்பாக இருக்குது. ஒரு கணிப்புக்கும் இன்னொரு கணிப்புக்கும் என்ன வித்தியாசமாக இருக்குது? ஏதாவது ஒன்று தானே சரியாக வர முடியும். அப்போ நாம் சொல்கிறது என்றைக்குமே நியர்பை ட்ரூத்தாக இருக்குது. நாம் சொல்கிறது நம்ம கணிப்புகள் வந்து பெரும்பாலும் பத்துக்கு எட்டு சரியாக வருதுன்னா நம்ம அக்கௌண்டபிலிட்டியோடு அதில் ஏமாந்துடக்கூடாது. நம்ம பொய்யா சொல்லி நமக்கு என்ன லாபமும் வரப்போகிறதில்ல. நம்ம சரியாக சொன்னால் தான் நமக்குள்ள கிரெடிபிலிட்டி நிற்கும். இவர் சொன்னால் கரெக்டாக இருக்குமையாங்கிறத சொல்லுவாங்கிறதுல அக்கறையோடு நாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நம்ம கணக்குகளை சொல்கிறோம். நம்ம கணக்குகள் அவங்க கணிப்புகளையும் தாண்டி சரியாக நிற்குங்கிறதான் உண்மை. பெரும்பாலான கணிப்புகள் வந்து உள்நோக்கம் கொண்டவை. தப்பாக போனாலும் அந்த கணிப்பு கணிப்பாளர்களை ஒரு நிறுவனம் நிறுவனம் மீண்டும் என்கேஜ் பண்ணுதோம்னா அந்த நிறுவனத்தோட நிர்வாக திறமை ரொம்ப மோசமாக இருக்குன்னு தான் நாம் சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ அந்த கருத்து கணிப்புகள் பெரும்பாலும் கருத்து திணிப்புகள் தான். அது பல பர பலதரப்பட்ட தன்மையில் பலதரப்பட்ட கோணத்தில் இருக்குது. அது ரிசல்ட் அல்ல.
பலதரப்பட்ட கருத்து கணிப்புகள் திணிப்புகளாக இருக்குன்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் பாஜகவுக்கும் சில சீட்டுகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான சில கருத்து கணிப்புகளும் வருது சார். இதை எப்படி சார் பார்க்குறது?
பாஜகவுக்கு சீட்டு கிடைச்சா எனக்கு மகிழ்ச்சி தான். இந்தியாவில் பாஜக மிகப்பெரிய வெற்றி அடையும். தமிழ்நாட்டில் கிடைச்சா மகிழ்ச்சி தான்.
கருத்து கணிப்புகளை பார்க்கும்போது தமிழக கருத்து கணிப்புகளை தான் எல்லா தொலைச்சி தொலைக்காட்சிகளும் நிறுவனங்களும் வெளியிடுவதான வாய்ப்புகள் பார்க்க முடியுது. ஆனால் Congress உக்கு தான் அதிகம் சொல்கிறீங்க. ஆனால் இதே கருத்து கணிப்புகள் பாஜகவுக்கும் வெற்றி வாய்ப்புன்னு நம்ம சொல்கிறாங்களே சார்.
மகிழ்ச்சி தான் சொல்லிட்டேனே
முன்னாடி கருத்து கணிப்புகள் எதுவும் பெரும்
நான். நான் கருத்து கணிப்புகளை வச்சு க Congress உக்கு சொல்லலையே. இது தத்ராத்திய கோத்திர கவுல் பிராமணர் மண்ணாக இருக்குது. அது டிஸ்ப்ரூவ் ஆகாத வரை அதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஜூன் நான்காம் தேதிக்கு அப்புறம் அதிமுகன்ற கட்சியே இங்கே தமிழ்நாட்டில் இருக்காது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு சார். எதன் அடிப்படையில் இப்படி சொல்கிறாரு?
எடப்பாடி த தலைமையில் அதிமுக தோல்வி அடையுதுங்கிறதான் சொல்லியிருக்காரே தவிர, எடப்பாடி தலைமைங்கிறத சொல்லியிருப்பாரே தவிர அதிமுக கட்சிங்கிறத அவர் மீன் பண்ணியிருக்க மாட்டார்னு தான் நான் கருதுகிறேன். அதிமுக கட்சி வந்து மீண்டும் ரீஅலைன்மெண்ட் ஆகலாம். அது வந்து அக்செப்டபிள் லீடர்ஸ் தலைமையில் தான் அது ரீஅலைன்மெண்ட் ஆகணும். தோல்விசாமி, தொடர் தோல்விசாமி எடப்பாடி பழனிசாமியை வச்சு ஸ்டாலினை எந்த காலமும் தோற்கடிக்க முடியாது. ஸ்டாலின் தொடர் வெற்றியில் இருக்கிறாரு. ஸ்டாலினை இவங்க எந்த தேர்தல் களத்துக்குள்ளேயுமே எடப்பாடியால் தோற்கடிக்க முடியலை. காரணம், கா ஸ்டாலின் இசை வேளாளர் caste neutral, Brahmin caste neutral, இசை வேளாளர் காஸ்ட் நியூட்ரல். இசை வேளாளர் காஸ்ட்டுக்கு எந்த ஜாதியிலும் எதிர்ப்பு இல்லை. இவர் வெள்ளாள கவுண்டர் கட்சியாட்டும் வன்னியர் கட்சியாட்டும் கட்சியை நடத்துகிறாரு. அப்போ பிற ஜாதிகள் இவருக்கு எதிர்க்கத்தான் செய்வாங்க. அப்போ இவரை மையப்படுத்தி, எடப்பாடி பழனிசாமியை மையப்படுத்தி ஸ்டாலினை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் தோற்கடிக்க முடியாது, இருபத்தி ஒன்றுலேயும் தோற்கடிக்கலை.
இருபத்தி பத்தொம்போதுலேயும் தோற்கடிக்க முடியல. ஸ்டாலின் கொடுக்குறது M P post, M L A post, mayor போஸ்ட்டுன்னு Congress, விடுதலை சிறுத்தைகள், மதிமுகலாம் ஸ்டாலின் கூட அப்படியே இன்டாக்டாக இருக்கிறாங்க. ஜோதிபாஸ் மாதிரி ஸ்டாலின் கூட்டணியை இன்டாக்டாக வச்சுருக்காரு. Accumulating wealth amass accumulating power amassing wealth தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸுங்கிறதுல வெற்றி பெற்றவங்க எப்படி ஸ்டாலினை விட்டு வருவாங்க? ஸோ ஸ்டாலின் அணி உடையாது. அப்போ மீண்டும் ஸ்டாலின் அணியை எதிர்க்கணும்னா ஒரு அக்செப்டபிள் தலைமையை வச்சு ஒன் டு ஒன் தான் கொண்டு வரணும். அல்லது யார் சீஃப் மினிஸ்டர்னு சொல்லாமல் ஸ்டாலின் எதிர்க்கக்கூடிய ஒரு தன்மைக்குள்ளே தான் அதை கொண்டு வரணும்.
இப்போ narendra modi அவர்கள் தமிழக வருகையிலும் சரி, அண்ணாமலை அவர்களும் சரி, தொடர்ந்து அதிமுகவான அதிமுக மீதான டார்கெட் ரொம்ப பெருசாக இருக்குது.
அதிமுக மேலே டார்கெட் அவங்க பெருசாக இருக்குதுன்னா அவங்க இருபத்தி நாலை பற்றி எடப்பாடி எப்படி கவலைப்படலையோ அதே மாதிரி இருபத்தாறை பற்றி modi கவலைப்பட மாட்டார். இருபத்தொம்போதை பற்றி தான் கவலைப்படுவார். அப்போ இருபத்தொம்போதில் தனக்கு சீட் கன்வெர்ட் ஆகிறதுக்கு இருபத்தாறில் என்ன வியூகம் பண்ணுன்னு பார்ப்பார். அப்போ தன்னை பாராளுமன்ற தேர்தலில் தனக்கிட்ட நியாயமாக நடக்காத எடப்பாடி பழனிசாமியை சட்டமன்ற தேர்தலில் வீக்கெண்ட் பண்ணக்கூடிய வியூகத்தை தான் modi எடுப்பார். அதை தான் modi வெல்விஷர்ஸையும் எடுக்க சொல்லுவாங்க.
ராமநாதபுரம் தொகுதியை வந்து நீங்களும் போய் பார்வையிட்டுட்டு வந்திருந்தீங்க. இப்போது ராமநாதபுரம் தொகுதியை பார்க்கும்போது ஓபிஎஸ்களின் தொகுதியாக இருக்குது சார். எப்படி அதை பார்க்க முடியுது சார்? ராமநாதபுரம் களம் எப்படி இருக்குது?
பலாப்பழ ops ஜெயித்திடக்கூடாதுன்னு பல ஓபிஎஸ்கள் வந்திருக்கிறாங்க. அது அரசியலில் இயல்பு தான், தவிர்க்க முடியாது. ஒவ்வொருத்தரும் வந்து எதிரியை பலகீனப்படுத்துறதுக்கு எல்லா வியூகத்தையும் பண்ணத்தான் செய்வாங்க. அதை நம்ம உடனே அவங்க பண்ண தப்புன்னு சொல்லிட முடியாது, பண்ணத்தான் செய்வாங்க அந்த இடம். அதே மீறி தான் ops ஜெயிக்கணும். ஓபிஎஸ்க்கு பரவாயில்ல, எல்லா ஜாதிட்டையும் ஒரு சிம்பதி இருக்குது. அந்த சிம்பதி அவரை கரையேற்றுன்னு நான் கருதுகிறேன். அதே வேளை நவாஸ்கனிக்கு வந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய raghul ganthi, காங்கிர Congress, திமுக, அதிகார பலம், கண்ணப்பன் இவங்களும் பலமாக தான் இருக்காங்கங்கிறதையும் மறுக்கல. ரெண்டாவது முறை முஸ்லீமுக்கு நிற்கிறதுக்கு ஒரு எதிர்விளைவு இருக்கலாம், அது ஓபிஎஸ்க்கு சாதகமாக வரலாம். ஸோ இந்த இடத்துக்குள்ளே ops அங்கே வெற்றி பெற்றாருன்னா ஒரு இருபத்தி ஆறில் ஸ்டாலினுக்கு எதிரான ஒரு சக்திகளை ஒரு ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு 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 வாய்ப்பு ஓபிஎஸ்க்கு கிடைக்கலாம்.
கடந்த வாரங்களுக்கு முன்னாடி பார்க்கும்போது சார், நான்கு கோடி ரூபாய் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் பணம் வந்து பிடிபட்டது அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ந்து அது மீது வேணால் தேர்தல் ஆணையமும் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு இருக்காங்க சார். தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை ஒழுங்காக போயிட்டுருக்குன்றதை நம்ம பார்க்க முடியுது சார்?
தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை அவங்க அதிகார வரம்பு குறைவு, அது அதுதான் பிரச்சனை. இண்டிபெண்டன்ட் பாடினாலும் அவங்களுக்குள்ள அதிகார வரம்பு குறைவு. அதனால தான் நீதிமன்றம் ஒவ்வொரு தேர்தலோடையும் அது இதுன்னு வரும். அதுக்கப்புறம் அவங்க அதை ப்ராசிக்யூட் பண்ண முடியாது. அது தேர்தல் ஆணையத்தில் இருந்தக்கூடியவங்களாம் அரசு ஊழியர்கள் தான். தேர்தல் ஆணையத்துக்கு அந்த வேலை வர ஒரே டெப்யூட் பண்ணிடுவாங்க. அப்புறம் அவங்க அரசாங்கத்தில் அவங்களுக்குள்ள வேலைக்கு போயிடுவாங்க. தேர்தல் ஆணையத்தில் கமிஷனரு அந்த இது அதில் உள்ள ஸ்டாஃப் மட்டும்தான் இருப்பாங்க. நீங்கள் போலீஸ் வந்து கவர்மெண்ட் போலீஸை வச்சு சிஆர்பிபி வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுமே அவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எந்த கேஸையும் ப்ராசிக்யூட் பண்ணுறது கிடையாது, எதுவும் பண்ணவும் கிடையாது. நீதிமன்றத்தில் என்ன பண்ணீங்க அஞ்சு வருஷம்னு சொன்னான்னா புது கமிஷனர் வந்து ஏதாவது பயிர் சொல்லுவார். ஸோ இது வந்து தேர்தல் நடத்துறதுக்கு தான் நடக்கே தவிர தேர்தல் முறைகேடுகளை தடுக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் இல்லை. முறைகேடுகளை வந்து பேசிக்கிட்டு அதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எனக்கு அது பல்லில்லாத புலி, அவ்வளவுதான் தேர்தல் ஆணையம்.
சார், இப்போது கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிக பரபரப்பை காண முடியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர்கள் தோல்வி தோல்வி பயம் காரணமாக எதை எதையோ செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை பாஜக மீது வைக்கிறாங்க சார். இதை எப்படி பார்க்கலாம் சார்?
எல்லாருமே தோல்வி போகிறாங்க, நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்லுவாங்க. அது வந்து இயல்பு தான். பாஜக ஒரு முத்திரை பதிச்சு அங்கே மேலே எழும்பி வர்றதுக்கு அண்ணாமலை முயற்சி பண்ணுறாரு. பார்ப்போம் எப்படி வராருன்னு.
இரவு பத்து மணிக்கு மேலேயுமே அவர் வந்து பிரச்சாரங்களில் ஈடுபடுறார் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. இது தேர்தல் விதிமுறையை மீறிட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுப்புறாரு.
அது தேர்தல் ஆணையத்தில் உள்ள அந்த அதிகாரிகள் அதை தடுத்துருக்கணும். ஏன் தடுக்க த தயங்குறாங்க, ஏன் ஏன் கலங்குறாங்க? தடுக்கணும் இல்லையா? அந்த அதிகாரிகள் கடமை செய்ய தவறுனா தான் இருக்குது. அண்ணாமலை இருக்கட்டும், இல்லை யாரும் இருக்கட்டும். நான் கூட ஐ ஐக்கிய குஜரால் பத்து மணிக்கு மேலே பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது இங்கே பிரச்சாரம் பண்ணும்போது தொண்ணூத்தெட்டாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஐக்கிய குஜரால் வந்து தொண்ணூற்றி ஆறுன்னு நினைக்கிறேன். ஐக்கிய குஜரால் வந்து இதை மீறி பண்ணுறாருன்னு தேர்தல் ஆணையத்துக்கு கம் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஒன்றும் நடக்கலை, பிரைம் மினிஸ்டர் பேசினவர். ஸோ இங்கே தேர்தல் களங்களில் கா காலங்களில் வந்து தேர்தல் விதிமுறை முறைகளை வந்து தேர்தல் ஆணையத்தில் உள்ள அதிகாரிகள் வந்து அதை தட்டி கேட்கணும், அதுக்குள்ள முறைப்படி நடவடிக்கை எடுக்கணும். எடுக்காது அது தவறு தாங்கிறது என் கருத்து.
சார், raghul ganthi அவர்கள் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த முறை பாஜக வந்து நூற்றி ஐம்பது சீட்டுகளை தாண்டாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பகிரங்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்கிறார் சார். இது எப்படி பார்க்க முடியுது சார்? இந்தியா
அப்படி சொன்னால் தான் அவர் களத்துக்குள்ளே நிற்க முடியும். மீண்டும் modi தான் வருவார், மூணாவது முறை modi தான் வருவார். அவ அவங்க பாட்டிக்கு அப்பா நெஹ்ருவோட பெரிய சாதனை பண்ணுவார்னு ரவீந்திரன் துரைசாமி பல ஆண்டு காலமாக சொல்லிகிட்டு இருக்கிறத சொன்னால் அவர் களத்துக்குள்ளே நிற்க முடியுமா? அவர் இப்படி தான் சொல்லணும். அவர் எதிர்க்கட்சி தலைவர், modi க்கு வந்து வீழ்ச்சி வரும்னு தான் அவர் சொல்லணும். modi மூணாவது முறை பிரைம் மினிஸ்டர் வருவார்னு அவர் சொல்லுவார். அவர்கிட்ட அதை எதிர்பார்க்க முடியாது.
ஒரு நூற்றி எண்பது சீட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் நூற்றி எண்பது கூட வராது போல், நூற்றி ஐம்பதுலேயே நின்றோம் அப்படிங்கிற மாதிரி டார்கெட்.
இல்லை, அவர் ஐம்பது கூட சொல்லலாம். ஆனால் மக்கள் மூணாவது முறை modi யை பிரதமராக்குவாங்கங்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை.
அதிமுக வந்து ஒன்றுக்கும் உதவாத கட்சி அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் வந்து சொல்கிறாரு. அதுக்கு பதில் வந்து அதிமுக அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெற்றதே அதிமுக கூட்டணியில தான் அப்படின்னு சொல்கிறாரு. எதனால் இந்த முரண்பாடு பார்க்க முடியுது சார்?
அன்புமணி ராமதாஸ் வந்து வெற்றி பெறலையே, தோற்று போனார். பாஜக கூட்டணியில் தான் அவர் வெற்றி பெற்றார் பதினாலில். எடப்பாடி ops தலைமையில் உள்ள கூட்டணியில் அவர் பழைய ஓட்டை எடுக்கலையே, தோத்துல போனார்.
எடப்பாடி பழனிசாமி அப்படி கிளைம் பண்ணுறாரு சார்.
அவர் ஜெயலலிதாவை கிளைம் பண்ணுறாரு. Dead leader cannot lead a party. சும்மா அதிமுக அதிமுகன்னு நாலு பேர் கொஞ்சம் வயசானவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்கள ஏமாத்துறதுக்கு பேசுகிறது. எடப்பாடி தலைமையில் என்ன ரெட்டை இல்லை, தோல்விசாமி பழனிசாமி தலைமையில் என்ன ரெட்டை இல்லை, அது ஸ்டாலினை எவ்வளவு தோக்கடிச்சிருக்கு, ஸ்டாலின் எவ்வளவு இடத்துல உதயசூரியன் வச்சு ரெட்டை வேலையை சுட்டு எரிச்சிருக்கிறாரு, அதை பேசணும். எம்ஜிஆர் இதை பண்ணாது, அன்னைக்கு ஜெயலலிதா பண்ணுறதை பேசி இன்றைக்கி என்ன பிரயோஜனம்? இன்றைக்கி அதிமுக என்ன, இன்றைக்கி நீங்கள் என்ன? அதில் எடப்பாடி பழனிசாமி ஏல அன்புமணி கிடச்சது ஒரு ராஜ்யசபா போஸ்ட்டு, கண்ணியமாக நாணயமாக ஜெயலலிதா மாதிரி ஏமாற்றாமல் பேசுனதை கொடுத்துட்டு போனார். ஜெயலலிதா வர, எடப்பாடி பழனிசாமி வர, சும்மா கண்ணை மூடிட்டு முட்டாள்தனமாக அதிமுக அதிமுகன்னு அக்ஷணை பொருட்களை வச்சு முட்டாள்தனமாக அரசியல் பேசிகிட்டு இருக்காங்க.
இந்திரா காந்தி தலைமையில் உள்ள காங்கிரஸுக்கு பலன் பலம் நாற்ப நாற்பத்தி மூணு சதவீதம். சோனியா காந்தி தலைமையில் உள்ள இன்னைக்கு காங்கிரஸுக்கு பலம் இருபதுக்கும் கீழே. இந்திரா காந்திக்கு காங்கிரஸும் சோனியா காந்தி காங்கிரஸும் ஒன்றா, ஜெயலலிதாவுக்கு அதிமுகவும் எடப்பாடிக்கு அதிமுகவும் ஒன்றா. மக்களை ஏமாத்துறதுக்கு இன்னும் ஜெயலலிதா உயிரோடு இருக்காங்கன்னு காட்டி கொஞ்சம் வயதான மக்கள்கிட்ட ரெட்டலைக்கு ஓட்டு வாங்குறதுக்கு இந்த பழைய பாடாசான பண்ண கதைகளே பேசிகிட்டு இருக்காங்க.
பாஜக அரசினருமே மேடையில் அதிமுகவை பற்றியும் அதிமுக தலைவர்களை பற்றியும் பேசுகிறத பார்க்க முடியுது இல்லையா சார்? அப்போ
பேசத்தானே செய்வாங்க, பலவீனப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, பேசுவாங்க.
அதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பக்கத்திலிருந்து பார்க்கும்போது சரியாக தானே சார்?
நான் என்ன சொல்கிறேன்னா, எடப்பாடி பழனிசாமி உதயசூரியன்ட்ட தொடர் தோல்வியில் அடைஞ்சிட்டு இருக்கிறாரு. அவர் தோல்விசாமிங்கிறேன். ஜெயலலிதா க கலைஞரோட புத்திசாலித்தனமாக அரசியல் பண்ணி கலைஞரை தோக்கடிச்சாங்கன்றேன். எம்ஜிஆருக்கு செல்வாக்கு விட எம்ஜிஆருக்கு புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி கலைஞர் நிற்க முடியலைங்கிறேன். ஸ்டாலினுக்கு இணையான ஒரு தலைவர் எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னு சொல்கிறேன். இதை மறைக்கிறதுக்கு சுமன் ஸ்ரீராமன், சவுக்கு சங்கர், ஷியாமெல்லாம் அதிமுக அதிமுக ரெண்டாயிரத்தி நாலு அதிமுக, ரெண்டாயிரத்தி ஒன்பது அதிமுக, திண்டுக்கல் அதிமுகன்னு அறத பழசான பண்ண பாடாசு கதைகளை பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறேன். அந்த அதிமுக வேற, இந்த அதிமுக வேற நான் சொல்கிறேன்.
பாஜகவின் தேர்தல் அறிக்கைகளில் வேலைவாய்ப்பின்மைக்கு எந்த அறிக்கையும் இல்லை, நாட்டின் கல்விக்கான பெரிய எந்த ஒரு அறிக்கையும் பெருசாக செயல்பட்டு
இப்போ காங்கிரஸ் இதை பிரச்சாரம் பண்ணலாம், இதை முன்னெடுத்து பேசலாம்.
பாஜகவும் காங்கிரஸும் எதற்கு அப்படின்னு வந்து seeman ஒரு பெரிய கேள்வியை முன்வைக்கிறார் சார். ஆனால் ஒரு மத்திய அரசாங்கம் இல்லாமல் மாநில கட்சிகளுக்கு எந்த ஒரு உதவியும் நடந்து நிகழ்ந்துருமா?
இதுதான் நாங்கள் எல்லாமே நடந்துடான்னு காங்கிரஸும் பாஜக இந்த பயில சொல்லணும். seeman கருத்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு பெற்றிருக்குது. காவிரி, கச்சத்தீவு, முல்லை பெரியாறு இதிலெல்லாம் எம்ஜிஆர் கோட்டை விட்டுட்டாரு, கலைஞர் கோட்டை விட்டுறாருன்னு அவர் ஓங்கி அடிக்கிறாரு. ம முத்தமிழறிஞர் கலைஞரையும் மக்கள் தலைவர் எம்ஜிஆரையும் தான் மலையாளின்னு விட்டு கொடுத்துட்டாரு முல்லை பெரியார்னு சொல்கிறாரு. அது அவரோட கருத்து. மக்கள் எவ்வளோ எடுத்துக்கிறாங்களோ அதை எடுத்துக்கிட்டு. எனக்கு தெரிஞ்சு வட இந்திய கரஸ்பாண்டன்ட் சோபா போன்றவங்களாம் வரும்போது seeman சொல்கிறது சரிதானன்னு இளைஞர்கள் சொல்கிறாங்கங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. எனக்கு அது உடன்பாடாகன்னு சொன்னால் எனக்கு அதில் மாறுபட்ட கருத்து இருக்குது. பட் அவர் கட்சியின் கொள்கையாட்டு இது என்ன நாடு, எங்கள் நீ யார், அந்த மாதிரி அவர் மக்களை கவர்றதுக்கு வராரு. என்ன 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 மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்கங்கிறது தேர்தல் முடிவில் தெரியும்.